இன்றைக்கு முதல்ல என்ன சொன்னா, பெரியார் பார்ப்பன எதிர்ப்பு சொன்ன போது என் பாட்டன் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்பவே ஆரியத்தை வென்று வந்துட்டான், பெரியாருக்கு முன்னாடியே வென்று வந்துட்டார். அதே வாய் தான் இப்போ, அதே வாய் இப்போ கடப்பாரை எடுத்துக்கிட்டு வருது, பார்ப்பன கடப்பாரையை. அப்ப ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் தான் வென்றுட்டானே, அப்புறம் எங்கிருந்து வந்தது ஆரிய கடப்பாறை? அந்த ஆரிய கடப்பாரை எடுத்துக்கிட்டு வரேன்னு வர seeman, தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இன்றைக்கு அந்த ஆரிய படை கடந்து பார்த்தா நம்ம ஐயா அதனால்தான் மன்னர்களை எவ்வளவு விமர்சனம் பண்ணார். அந்த காலத்து ட்ரம்ப் கூட்டம் ஒரு நாட்டை வெல்றதில்லை, சொந்த நாட்டு மக்களை பற்றி கவலைப்படல, சொந்த நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்யல, அடுத்த நாட்டின் மீது படையெடுப்பது மட்டுமே அந்த மன்னர்களுடைய வேலையா இருந்தது. அதனால்தான் ஐயா அதை விமர்சனம் பண்ணி பேசினார்.
சோழர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல அடிப்படை அழகு இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாட்டினுடைய அடிப்படை அழகுங்கிறது கிராமம். காந்தி சொன்னார் இல்லைங்களா, நவீன இந்தியான்றது உண்மையில கிராமத்துல தான் இருக்கு, கிராமங்கள் தான் இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. ஏன்னா இந்தியாவினுடைய அடிப்படை அழகு என்று காந்தி சொன்னது கிராமங்கள். சோழர் ஆட்சி காலகட்டத்துல அடிப்படை அழகாக இருந்தது என்னன்னா ஊர் அப்படிங்கிறது தான் அடிப்படை அழகு. ரொம்ப சின்னதா இருக்கிறது ஊர். அந்த ஊருக்கு பின்னாடி தான் மற்ற எல்லாமே ஆரம்பிக்கும். அப்ப அந்த ஊர் எப்படி இருந்தது, அடிப்படை அழகாக இருந்த ஊர் எப்படி இருந்தது? நம்ம வந்து ஒரு நாட்டை பத்தி பேசல, ஒரு மாநிலத்தை பத்தி பேசல, ஒரு மண்டலத்தை பத்தி பேசல, ஒரு மாவட்டத்தை பத்தி பேசல. அடிப்படை அழகாக இருந்த அந்த சின்ன ஊருங்கிற அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு நம்ம பாக்குறப்போ, இந்த விளக்கத்தை வந்து நான் சொன்னேன்னா சில பேர் mannar mannan Tamil தேசியவாதி, அவர் விருப்பத்துக்கு சொல்லிட்டார் அப்படின்னு மாத்தி சொல்லலாம். திராவிட இயக்கத்துல இருக்கிறவங்க அடிக்கடி மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு நீலகண்ட சாஸ்திரின்னு ஒருத்தர். நீலகண்ட சாஸ்திரி வந்துட்டு ஒரு தெலுங்கு பிராமணர். தெலுங்கும் பிராமணியமும் சேர்ந்தா திராவிடம் வரும் இல்லைங்களா? அதனால இவர் மேல அவங்களுக்கு ஒரு தீராத காதல். நீங்க பாடநூல்லெல்லாம் பாத்தீங்கன்னா நீலகண்ட சாஸ்திரி சொல்லிட்டார், நீலகண்ட சாஸ்திரி சொல்லிட்டாருன்னு அவரே மேற்கோள் காட்டுவாங்க. இந்த நீலகண்ட சாஸ்திரி எப்படிப்பட்டவர்னா, அவர் ஒரு கட்டுரையில குறிப்பிடுறாரு, நாம் வந்து ஆய்வு கட்டுரைகள் எழுதுறப்ப அதை வந்து ஆங்கிலத்தில் எழுதுனா போதும், ஏன்னா நல்லா படிச்சவங்களாம் ஆங்கிலத்தில் தானே வாசிப்பாங்க. அப்ப தமிழனை பத்தி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறோம்னா அது எதுக்கு தமிழ்ல எழுதணும், ஆங்கிலத்தில் எழுதுனா போதும், தமிழை படிக்கிறான் படிக்காம போறான், ஆய்வு கட்டுரைக்கான மொழி ஆங்கிலம்னு நீலகண்ட சாஸ்திரி எழுதுறாரு. அதை எதிர்த்து மகாகவி பாரதியார் வந்து கடிதம் போடுறார். அது எப்படி நீங்க வந்துட்டு இது எல்லாத்துக்கும் தாய்மொழி சரியில்லைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு மகாகவி பாரதியார் எதிர்த்தார். அந்த அளவுக்கு தமிழ் மொழியை எவ்வளவு மட்டம் தட்ட முடியுமோ அவ்வளவு மட்டம் தட்டினவர்.
ஆதித்த கரிகாலன் என்ற சோழ அரசனை பிராமணர்கள் படுகொலை செய்தார்கள் என்ற உண்மையை மறைத்து ஆதித்த கரிகாலன் சிலரால் படுகொலை செய்யப்பட்டான் என்று எழுதியவர். இப்படி தமிழர்கள் மீது தீராத வன்மம் கொண்ட அந்த நீலகண்ட சாஸ்திரியார் ஊருங்கிறது எப்படிப்பட்டதுன்றதை என்ன எழுதுறாருன்னா, சுயாட்சி பெற்ற ஊர் என்பது அரசினுடைய ஒரு அங்கம் என்று எழுதுகிறார். சுயாட்சி பெற்ற, குறித்து வைத்துக் கொள்ள நண்பர்களே, சோழர்கள் ஆட்சி காலகட்டத்தில் மாநிலம் அல்ல, நாடு அல்ல, மாவட்டம் அல்ல, ஒரு ஊர் கூட சுயாட்சியை பெற்றிருந்தது. இதுதான் முக்கியமான செய்தி. அப்ப அந்த ஊர் இருக்கு இல்லைங்களா, அது சுயாட்சியை பெற்றிருக்குன்னா யார் அதை நிர்வாகம் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து அதை நிர்வாகம் பண்ணாங்க. அப்ப எல்லாரும் எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்னா, அதுக்கு ஒரு அவை வச்சிருந்தாங்க. எல்லாம் கூட்டுறதுக்கு ஒரு அவை வச்சிருந்தாங்க. அந்த அவைக்கும் ஊர் என்பதுதான் பெயர். அந்த அவை ஒன்றாக கூடி அந்த ஊர் அவைக்கு ஒருத்தரோட தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. அவருடைய பெயர் ஊர் ஆழ்வான். அந்த ஊரை ஆட்சி செய்யக்கூடியவர் என்ற பொருள்ல அவர் ஊர் ஆழ்வான் என்று அழைக்கப்பட்டார். இந்த ஊருங்கிற அவையினுடைய முதன்மையான வேலை என்ன தெரியுமா? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாப்பது. இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல? பாலாறுல பச்சை நிறமா தண்ணி ஓடிட்டு இருக்கு, காவிரியில தண்ணியே வரல. பாக்குறோம் இல்லைங்களா? தமிழ்நாட்டுல ஒரு நீர்நிலை உருப்படியா இருக்கா? இந்த உலகத்திலேயே பொதுப்பணித்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி நீர்நிலைகளை சீரழித்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தாங்க. அந்த துறை வர்றதுக்கு முன்னாடி கூட நீர்நிலைகள் நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு சரி கிடையாது. இன்னைக்கு ஒரு மாநில அரசாங்கம் செய்யக்கூடிய செயல் அப்படி இருக்கு. ஆனா ஊருங்கிற அந்த அமைப்பு அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, முதன்மையான வேலை அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பராமரிப்பது. அது போக பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கோயிலை பாதுகாக்கிறது, அங்க வந்து எல்லை கல்வெட்டுகள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த எல்லை கல்வெட்டை வந்து யாரும் நகர்த்தாம பாத்துக்கிறது. ஊர்ல சொத்து பரிமாற்றம் நடக்கும், அப்போ வந்து சொத்து சண்டைகள்லாம் வரும், அந்த சண்டைங்கள்லாம் தீர்த்து வைக்கிறது. யாராவது ஊழல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது, ஊழல் செய்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது, இது எல்லாத்தையும் ஊர் என்ற அந்த அமைப்பு பண்ணுச்சு. இந்த அமைப்பு எப்படி இயங்குச்சு, இந்த அமைப்புக்கு எப்படி வருவாய் வந்துச்சுன்னு பார்க்குறோம். இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் பொது நிலம்னு ஒன்று இருக்கும், யாருக்குமே உரிமை இல்லாத நிலம் இருக்கும். அந்த நிலத்துக்கு பெயரே ஊர் பொது என்று பெயர். அந்த ஊர் பொதுங்கிற நிலத்தை இந்த ஊருங்கிற அவை ஒத்திக்கி கொடுக்கலாம் அல்லது விலைக்கு விற்கலாம். அதன் மூலமாக வரக்கூடிய வருவாயில அந்த அமைப்பு வந்து இயங்குச்சு. இப்போ பொதுமக்கள் வந்து பார்க்குறாங்க, நமக்கு வந்து ஊர் பொதுன்னு ஒரு பெரிய நிலம் இருக்கு, அதை ஒரு நபர்கிட்ட கொடுத்து எதுக்கு நீங்கள் காசு வாங்குறீங்க, நம்மளே இந்த நிலத்தை வச்சுப்போம், அதை நம்மளே பயன்படுத்திப்போம், அதாவது திருவிழானா பயன்படுத்திக்கலாம், யாராவது ஊர்வலம்னா பயன்படுத்திக்கலாம்னு வர்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்போ அந்த ஊருக்கு கூடுதலாக ஒரு வரி விதிப்பாங்க. ஒவ்வொரு வீடும் அந்த நிலத்தை பயன்படுத்துறதுக்காக குறிப்பிட்ட தொகையை வந்து கூடுதலாக கட்டணும். அதை கட்டினாங்கன்னா அந்த இடத்த எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு அமெரிக்காவில் இதே திட்டம் தான் நடைமுறையில் இருக்கு. கம்யூனிட்டி ஹால்னு சொல்லுவாங்க. வரி கட்டக்கூடிய மக்கள் அந்த கம்யூனிட்டி ஹாலை பயன்படுத்திக்கிறாங்க. இன்றைக்கு அமெரிக்காவில் மிக நவீன முறை என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறை தமிழ்நாட்டில் சோழர் காலத்தில் இருந்தது.
இப்போ அந்த ஊர்ல வந்துட்டு ஒரு கூட்டம் நடத்துறதுன்னா ஒரு 4 பேர் சேர்ந்து கூட்டம் நடத்திட்டு இறங்கிக்கிறலாம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கெல்லாம் சில பேர் அனுப்புகிறோம், கேள்வி கேட்கறதுக்கு காசு வாங்குறாங்க, சட்டமன்றத்துக்கு போகாமல் இருக்காங்க, நாடாளுமன்றத்துக்கு போகாமல் இருக்காங்க, எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? ஒரு மாநிலத்துக்கு சட்டமன்றம் குறைந்தது 100 நாட்கள் கூட வேண்டும். கடந்த 3 ஆண்டுகள்ல மொத்தமாகவே 100 நாள் தான் தமிழ்நாடு சட்டமன்றம் கூடியிருக்குன்றாங்க. அப்புறம் எதுக்கு சட்டமன்றம்? ஆனா இந்த ஊருங்கிற ஒரு சின்ன அமைப்பு ஒரு கூட்டத்தை நடத்தணும்னா முதல்ல வந்து பறை அறிவிப்பாங்க. போயிட்டு வீதி வீதியா இந்த மாதிரி நாங்கள் ஒரு கூட்டம் போட போறோம், எல்லாம் வந்துருங்க அப்படின்னு அறிவிச்சுட்டு கூட்டம் வரணும். அன்னைக்கு நான் அறிவிச்சிட்டேன், கூட்டம் வரல அப்படின்னா அவங்க கூட்டம் நடத்த முடியாது. அவர்கள் அறிவிக்க வேண்டும், கூட்டமும் வர வேண்டும். வந்த பின்னாடி கூட்டம் நடக்கும். நடந்த அந்த கூட்டத்தில் தீர்மானங்கள்லாம் எடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த வரியை போடுறோம் பரவாயில்லையா, ஊர்ல நிறைய திருட்டு நடக்குது, அதனால நம்ம பாடி காவல்னு ஒன்று கூப்பிடுவோம், அதாவது வெளியூர்காரங்களை காவலுக்கு கூப்பிடுவோம், அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம். அப்போ ஊருக்கு இவ்வளவு காசு நாங்கள் கூடுதலாக வரி போடுவோம் பரவாயில்லையா. பாதி பேர் இல்லைங்க அந்த காவல்லாம் வேணாம் நம்ம பார்த்து பண்ணால் வரி கிடையாது. எல்லாரும் சேர்ந்து அந்த காவல்காரங்க வேணும்னு சொன்னாங்கன்னா வரி. ஊர் பொதுன்னு ஒரு நிலம் இருக்குது, நம்மளே வச்சுப்போமா வாடகைக்கு விடுவோமா? இல்லைங்க வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னா வரி கிடையாது, நம்மளே வச்சுப்போம் அப்படின்னு சொன்னால் வரி. உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? எல்லாரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. முடிவு எடுத்த உடனே ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு அரசு பணியாளர் இருப்பார். ஏன்னா அந்த ஊர் சரியா நடக்குதான்னு அவங்க பார்க்கணும் இல்லைங்களா? இன்னொன்று இந்த மக்களுக்கு ஆவணப்படுத்துறதுக்கு அறிவெல்லாம் இருக்காது இல்லைங்களா சில சமயம். அதனால ஒரு அரசு பணியாளர் இருப்பார். அவர் வந்து அந்த கூட்டத்தில் என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் எழுதி வாசிப்பார். இந்த கூட்டத்தில் இந்தந்த முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டனன்னு சொல்லி வாசிச்சுட்டு ஒரு பையனை கூப்பிட்டு, ஏம்பா இதெல்லாம் வந்து கல்வெட்டா எழுதுங்கம்பாரு. அவன் எப்படி ஆரம்பிப்பான்னா, இப்படி ஒரு கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் பறை அறிவித்து கூட்டம் குறைவர கூடி அதனால் நடந்த இந்த கூட்டத்தில் இந்தந்த தீர்மானங்கள் போடப்பட்டன, இதனை அரசு ஊழியரான இன்னார் சொல்ல இன்னார் வெட்டினேன் அப்படின்னு எழுதுவார். ஒரு முழு ஆவணம், ஒரு முழு ஆவணம். இன்னைக்கு நம்ம தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்திரம் எப்படி எழுதுறதுன்னு தெரியாது. பத்திர எழுத்தாளர்னு ஒருத்தர்ட்ட போய் சொல்லுவோம், ஐயா மேற்படி அதெல்லாம் போட்டு எழுதுங்க அப்படின்ட்டு. ஒரு முழு ஆவணம் வந்துட்டு சோழர்கள் காலகட்டத்தில் அந்த ஊருங்கிற அவையால் உருவாக்கப்பட்டது. ஒருவேளை யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு ஊர்ல வந்து ஊழல் பண்ணிடுறாங்க, தப்பா பண்ணிடுறாங்கன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த ஊருக்கு கணக்கு பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து தப்பு பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து புள்ளமங்கைங்கிற இடத்துல கிடைச்ச கல்வெட்டுப்படி ஒரு கணக்கு பிள்ளைய வந்து கணக்குல தப்பு பண்ணான்னு கண்டுபிடிக்கிறாங்க. பண்ண உடனேயே அவருடைய ஒட்டுமொத்த சொத்தையும் பிடுங்கிக்கிட்டு அவர் அனுப்புறாங்க. அவரோ அவர் பரம்பரையை சேர்ந்த யாரோ பிறகு வாழ்நாளில் கணக்கு பிள்ளையாகவே ஆக முடியாது என்று தடை விதிக்கப்பட்டது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்ட ஒரு கட்சி.
நாலாவது தலைமுறை ஆட்சிக்கு வர்றதுக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. கேட்குறாங்கல்ல சோழர் காலம்ன்ட்டு. சோழர் காலமா இருந்திருந்ததுன்னா இந்த 4 பேர் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. மொதல் தடவையோட வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து திட்டத்தை கொண்டு வரதா சொல்றாங்க இல்லைங்களா? ஒருத்தர் வந்து சிறைக்கு போனா அவங்க வந்து திரும்பி முதல்வராக வர முடியாதுன்னு. அந்த திட்டமும் கூட இவங்களுடைய புதிய திட்டம் கிடையாது, சோழர்கள் காலகட்டத்தில் இருந்த திட்டம். ஒருத்தவங்க ஒரு தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த தவறு அவங்க குடும்பத்துக்காக தானே பண்றாங்க இல்லைங்களா? ஏன்னா வந்துட்டு அது ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறுல பயன்பெறக்கூடியவர்கள் அந்த குடும்பம் தான், தெரிஞ்சோ தெரியாமலோ. அப்ப அந்த தண்டனை இந்த குடும்பத்துக்கே அளிக்கப்பட வேண்டும் என்பது சோழர் கால சட்டம். நீங்க சிட்டிசன் ஒரு படம் பார்த்துருப்பீங்கல்ல, கடைசியில பொண்ணு எடுத்தவங்க பொண்ணு கொடுத்தவங்க எல்லாரையும் தண்டிக்கணும்னு பாலகுமாரன் எழுதியிருக்கிறாரு. எங்கேருந்து எழுதினாரு? சோழர் வரலாற்றை பார்த்து எழுதினார் இல்லைங்களா? அப்போ ஒரு ஊராட்சி என்ற ஒரு ஆட்சியிலேயே சின்ன அமைப்பு, இருக்கிறதுலே சின்ன அமைப்பு, அந்த அமைப்பு கூட கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தன்னாட்சி உரிமையோடு இயங்கியது என்பதுதான் சோழர் காலம். நல்லா புரிஞ்சுக்கணும்.